அல்லாஹு தாலா அடுத்த வசனத்தில் என்ன சொல்றான்னு சொன்னால், அடுத்ததாக என்னன்னு சொன்னால், அல்லாஹு தாலா இன்னக லமினல் முர்சலீன், இன்னக லமினல் முர்சலீன் வல் குர்ஆனில் ஹக்கீம் இன்னக லமினல் முர்சலீன். இன்ன குர்ஆன் நிறைய யூஸ் பண்ணும், எதற்காக? நிச்சயமாக என்பதற்காக, நிச்சயமாக என்பதற்காக. இப்ப இன்னக லமினல் முர்சலீன், இப்ப இன்ன நிச்சயமாக, அரபுல லா என்று வந்தாலும் அதுவும் என்ன தஅக்கீத், அதுவும் என்னது தஅக்கீதுக்கு வரக்கூடியது, அதாவது உறுதிப்படுத்த வரக்கூடியது. நிறைய இடத்துல நம்ம அதாவது லக்கது ஹலக்னல் இன்சான் ல அதில் வரக்கூடிய இல்லை. அதே போல இன்னல் இன்சான் லிரப்பிஹி லக்கனூத், அதில் கனூது தான். லக்கனூத் என்றது என்னது? மிகவும் அழுத்தத்துக்கு வரக்கூடிய விஷயம். அதே மாதிரி இங்கிறதுல அதாவது இன்னக லமினல் முர்சலீன். எனவே இப்போ அல்லாஹு தாலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மினல் முர்சலீன், தூதர்களில் ஒருவர் தான் என்று சொல்றதுக்கு மூணு வகையில உறுதிப்படுத்தி சொல்றான். மூணு வகையில். ஒன்று, குர்ஆன்ல சத்தியம் பண்ணிட்டான். வல் குர்ஆனில் ஹக்கீம், ஞானமுள்ள இந்த குர்ஆன் மீது சத்தியமாக, இன்னக்க நிச்சயமாக நீங்கள். அடுத்தது லா, அதுவும் அழுத்தம். தமிழ்ல இது அழுத்தமா சொல்லலுமா? இன்னா நஹனு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதுன். மொழிபெயர்த்து பாருங்க அதை நேரடியா. இன்னா நிச்சயமாக நாங்கள், நஹனு நாங்கள், நஸ்ஸல்னா நாங்கள் இறக்கினோம், அத்திக்ர திக்ரை, வ இன்னா நிச்சயமாக நாங்கள், லஹு அதனை, லஹு அதனை, லஹாஃபிதுன் நிச்சயமாக நாங்கள் பாதுகாப்போம். ஆறு ஏழு நிச்சயமா என்ன செஞ்சிடும், அதில் வந்துடும். அதனால் அதெல்லாத்தையும் என்ன செய்யல, சொல்ல இயலாது. அப்ப அதுக்கு பிரச்சனை வந்து தமிழுடைய அமைப்புல தான் தமிழ்ல விஷயத்தை என்ன செய்யலாம். தமிழோட குறையும் அல்ல, அரபுட உயர்வு நடையும் அல்லது. அரபுடைய நடையில அது அழுத்தம், தமிழ்ல நடையில தமிழுடைய அழுத்தத்தை என்ன செய்யணும், கொடுக்கணும். இதை கம்பேர் பண்ணி இப்படின்னு சொல்லக்கூடாது. பாத்தீங்கன்னா அரபு நடையுடைய சரி, இது தமிழ்ல ஏழுமான்னு கேட்கணும். தமிழ் இறைவன மொழி தான், அரபு என்னது இறைவனது மொழி தான். அதுக்குரிய நடையில அல்ல அரபுலையும், இதுக்குரிய நடையில தமிழ்லையும் நம்ம என்ன செய்யணும், அதை சொல்ல நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். எனவே நிச்சயமாக நாமே என்று தமிழ்ல சொல்லலாம். வழங்கிட்டா? நிச்சயமாக நாமே இந்த குர்ஆனை என்ன செய்தோம், இறக்கினோம். நிச்சயமாக நாமே அதனை என்ன செய்வோம், பாதுகாப்போம். அதுக்குரிய நடையில தமிழ்ல என்ன செய்யும், அது வரும். அது மாதிரி இன்னக்க லமினல் முர்சலீன், குர்ஆன் மீது சத்தியமாக நிச்சயமாக நீங்கள் தூதர்களில் ஒருவர் தான், அனுப்பப்பட்ட தூதர்களில் ஒருவர் தான் அல்லாஹ் தாலா என்ன செய்யறான், இந்த இடத்துல சத்தியம் பண்ணுகிறான். இப்ப இதுல அதாவது முஹம்மது பின் சாலிஹ் அல் உசைமின் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னால், ஒருவருக்கு இது எந்த இடத்துல பேசுறாருன்னு சொன்னா, நீங்க இது புக் வச்சு பார்க்கலாம். என்னன்னா அடுத்த பக்கத்துல, அதாவது 13வது பக்கத்துல நீங்க பார்க்கலாம், அறப்பகுதியிலிருந்து, அதாவது அந்த ஒரு வயக்கூலுள்ளதீன கஃபரு லஸ்த முர்சலான்னு வருது. அதுக்கு அடுத்து வக்கது சபக்கலானா ஃபில் பலாகான்னு சொல்லி ஒரு பகுதி வரும், அதை நீங்க நோட் பண்ணி வச்சுங்க. என்னன்னு சொல்றாருன்னா, ஒத்தரை விழிச்சு பேசுறதுல மூணு முறை இருக்குது.
ஒன்று கொஞ்சம் அழுத்தமா சொன்னா நல்லது, இன்னொன்று அழுத்தமா சொல்லித்தான் ஆகணும், இன்னொன்று நோமலாக என்ன செய்யறது சொல்றது. குர்ஆனுடைய நடையில நிறைய நீங்க பார்க்கலாம், அழுத்தமா தான் சொல்லும் நிறைய விஷயங்களை. இன்னக்க, அதாவது இது எப்ப அழுத்தமா சொல்லணும் அப்படின்னு சொன்னால், தெரியாத ஒருத்தருக்கு அழுத்தமா சொல்லணுமா? ஒருத்தர் மறுக்கவே இல்லை, இப்போ ஒருத்தர் சாதாரணமா ஒருத்தர் சும்மா இருக்கிறார், அவர்கிட்ட நிச்சயமாக அவர் அல்லாஹ்வுடைய தூதர் தான் அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர் தான் மறுக்கவே இல்லையே, அவருக்கு அதை பத்தி அறிவே இல்லை. அப்ப குர்ஆன் ஏன் அப்படி சொல்லுது அப்படின்னு கேட்டால், குர்ஆன் மறுத்தவர்களை நோக்கி தான் கூடுதலாக என்ன செய்யுது, குர்ஆன் பேசுது. எனவே மறுத்தவர்களுக்கு முன்னால கட்டாயம் என்ன செய்யணும், அழுத்தி தான் என்ன செய்யணும், பேசணும். அப்படி என்ற நடை தான் குர்ஆன்ல இருக்கின்றார். ஒரு சின்ன குறிப்பு இது. குர்ஆனுடைய நடையில நிச்சயமாக அப்படின்ற வார்த்தை நிறைய யூஸ் பண்ணப்படுறதுக்கான காரணங்கள்ல உண்டு. என்னன்னு சொன்னால், குர்ஆன் ஒன்றுமே தெரியாத மக்களை பார்த்து பேசுறது இருக்கு சில விஷயங்கள். ஆனால் பெரும்பாலும் என்ன, தூதரை நிராகரிச்சவங்க தான் இருக்கிறாங்க, இறைவனை நிராகரித்தவங்க தான் இருக்கிறாங்க. அப்ப நிராகரிச்சு மறுத்தால் அவங்களோட பேசுறது எப்படி பேசணும், நாங்களும் அழுத்தப்படுத்தி என்ன செய்யணும், பேசணும். அப்படி அல்ல, நிச்சயமாக அவர் என்ன, அல்லாஹ்வுடைய தூதர் தான். சும்மா ஒருவர்கிட்ட நம்ம அப்படி சொல்றது இல்லையே, நிச்சயமா நாளைக்கு நீ வந்துதான் ஆகணும், நான் வரவே மாட்டேன்னு சொல்லவே இல்லையே, நீ நிச்சயமா வரணும்னு சொல்ற, அப்படிதான் நம்ம திரும்பி பதில் சொல்ல போறோம். அப்ப எந்த இடத்துல குர்ஆன் அழுத்தி பேசும்னு சொன்னா, மறுத்தவர்களை பார்த்து பேசுற நேரத்துல அழுத்தி பேசும். சில நேரங்கள் ஒருத்தர் முத்தரத்திதாகிறார், முத்தரத்தி என்னடா இதா இருக்குமா அதா இருக்குமா, அவருக்கும் அழுத்தி பேசுறது நல்லது. இங்க அழுத்தி பேசுறது கட்டாயம், மறுத்தவருக்கு அழுத்தி பேசுவது கட்டாயம், குழப்பத்தில் இருக்கிறவருக்கு அழுத்தி பேசினா நல்லது, தெரியாதவருக்கு அழுத்தி பேச வேண்டிய அவசியம் உண்டு இல்லை. ஏன்னா அது இன்ஷா, அப்பதான் நம்ம சொல்றோம். இந்த மூணு விஷயத்தை அவர் என்ன செய்யறார், பிரிச்சு இதுல சொல்லி காட்டுவார். இப்ப இந்த இடத்துல குர்ஆன் வந்து மருத்துவர்களை பத்தி தான் என்னது பேசுறதுக்கு பின்னால அல்லாஹ் சொல்ற பதில்கள் எல்லாத்தையும் நீங்க என்ன செய்யலாம், பார்க்கலாம். மருத்துவர்களை நோக்கி தான் குர்ஆன் என்ன செய்து பேசுறாரு. இன்னக லமினல் முர்சலீன், நிச்சயமாக நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர்களில் ஒருவர் தான். இந்த வசனம் இன்னும் முடியலையா முடிஞ்சுதா, ரெண்டு மாதிரி எடுக்கலாம். அலா சிராத்திம் முஸ்தகீம், அதாவது மினல் முர்சலீன அலா சிராத்திம் முஸ்தகீம், நேரான பாதையில் இருக்கக்கூடிய தூதர்களில் ஒருவர் தான். வசனம் முடியல, ரைட்டா? நேரான பாதையில் இருக்கக்கூடிய தூதர்களில் ஒருவர் தான். அலா சிராத்தி முஸ்தகீம், இன்னக லமினல் முர்சலீன அலா சிராத்தி முஸ்தகீம், அதாவது நேரான பாதையில் அனுப்பப்பட்ட தூதர்களில் ஒருவர் தான் நீங்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இல்ல இன்னக லமினல் முர்சலீன், நீங்கள் அனுப்பப்பட்ட தூதர்களில் ஒருவர் தான். அலா சிராத்தி முஸ்தகீம், நேரான பாதையில் நீங்கள் என்ன செய்கிறீர்கள், இருக்கிறீர்கள், நீங்கள் நேரான பாதையில் பயணிக்கிறீர்கள், இருக்கிறீர்கள். இந்த கருத்திலே நாம் என்ன செய்யலாம், அதனை எடுக்கலாம் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த நடைதான் இன்ன கலமினல் முர்சலீன் அலா சராத்தி முஸ்தகீம் என்றது. அந்த வசனம் முடிஞ்சது நம்ம நினைக்கலாம், வசனம் முடியவில்லைன்னு நம்ம என்ன செய்யலாம், நம்ம நினைக்கலாம். ஹைர். இப்ப இந்த இடத்துல நீங்க என்ன பார்க்கணும்னு சொன்னால், அல்லாஹ் தஆலா மறுத்த ஒரு சமுதாயத்தை பத்தி பேசுகிறான். இப்ப இந்த அலா சராத்தி முஸ்தகீம் என்ற சராத் இருக்குது, சிராத் நமக்கு வராத எழுத்துக்கள் உண்டு என்னது? சாது. சாது வந்து நிறைய பேர் சீனாக வருது. அரப்ஸ்லேயும் நிறைய பேர் நீங்கள் பார்க்கலாம், சீனா த சி என்ன சவுண்ட் தான் வரும். சீனெல்லாம் நமக்கு தெரியும் ஸ்வா அப்படின்னு, ஸ்வா சீன் உச்சரிப்பே வரக்கூடாது. ஸ்வா நமக்கு ஐன் வருது இல்லை, என்ன வாது வருது இல்லை. ஆனால் அரபுகளோட பரம்பரைலாம் உருவாகிட்டு வரலாறு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அரபு பரம்பரை தான் நம்ம உருவாகினோம். ஆனால் இந்த எழுத்தே நமக்கு என்ன செய்யறது இல்லை, வாரதே இல்லை. அரபு பரம்பரைக்கு நமக்கு சம்பந்தமே இல்லைன்றதுக்கு இது பெரிய ஒரு ஆதாரம். அப்போ இந்த இடத்துல என்ன வாது, ஐன், கைன், சாத் இந்த சொற்கள் உண்டு. ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும்னா, இந்த சொராத் என்ற சொல்லு வந்து செராத் என்றும் குர்ஆன்ல ஓதலாம், சீனாகவும் என்ன செய்யலாம், ஓதலாம். ரெண்டு மாதிரியான கராத்தும் இருக்குது. நீங்க செராத் அல்லதீன் என்று ஓதினாலும் என்னது பிழை இல்லை, சொராத் என்று ஓதினாலும் என்னது பிழை இல்லை. இந்த இடத்துல வந்து அலா சொராத்தி முஸ்தகீம் அப்படின்றது பேச்சு நடையில என்ன செய்வாங்கன்னு சொன்னா ஜிராத் என்று சொல்லுவாங்களா, ஜிராத். இதுவும் அரபு மொழியில உள்ள ஒன்று தான், ஆனால் குர்ஆன் நடையில இல்லை, ஜிராத் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த இடத்துல என்னன்னா சிராத், ஜிராத், சொராத் மூன்றுமே பாதை அப்படின்னு அர்த்தம். மூன்றுமே பாதை அப்படின்னு அர்த்தம். இல்ல சிராத்துக்கு அவரு என்ன, அதாவது இல்ல தஃசீர் சொல்லி காட்டணும் சொன்னா உள்ளடக்கக்கூடிய பெரிய அளவுல இருந்தா தான், பெரும் கூட்டத்தை உள்ளடக்கக்கூடிய அமைப்புல இருந்தா தான் அது என்ன சிராத் அப்படின்னு என்ன புரிஞ்சுக்கணும். இதுல பாருங்கன்னு சொன்னால், அதாவது சிராத் என்றது அல் முரூர் பிசுரா, வேகமாக போறது, இதுதான் சிராத். சிராத் என்றா என்ன? வேகமாக போதல் என்ற அர்த்தம். சரத்தல் லுக்மா, அதாவது ஒரு புடிய விழுங்குறது, ஒரு கவலத்தை விழுங்குறது. சரத்தல் லுக்மாண்டா அவசரமா விழுங்கினா அர்த்தம். இப்தலாஹா பிசுரா, அவசரமா விழுங்கினான்னு அர்த்தம் சரத்தை என்ற சொல்லு. அதே போல ஃபில் லஹ்ஜல் ஆமியா இந்தனா நகூலு ஜரத்த, எங்களுடைய அதாவது ஆமி மொழியில என்ன சொல்லுவோம், ஜரத்த அப்படின்னு சொல்லுவோம். இடத்தை என்ன செய்றாரு சொல்றாரு. வஹிய லுகா அரபியா ஃபி சிராத், அதுவும் அரபு மொழியில ஒரு நடையில உள்ள ஒன்று தான். அப்ப ஜிராத், சிராத், சொராத் என்று சொல்றது. வசராத் பிஸ்ஸீன் வசராத் பிஸ்ஸாய் ஃபகுல்லுஹா லுகா அரபியா, எல்லாமே அரபு மொழியில உள்ள ஒரு விஷயம் தான். والصراط لا يكون صراطا إلا إذا كان طريقا واسعا يتحمل طوائف يعبرون عليه. அதாவது எப்பையும் சிராத், எப்ப சிராத் என்று சொல்லப்படும் என்று சொன்னால் பெரும் கூட்டம் போகின்ற அளவில் அந்த பாதை இருந்தால்தான் அதுக்கு என்ன சிராத்துன்னு சொல்லப்படும். நான் சிராத்தை கொஞ்சம் இதனுடைய மொழி நடையோடு சேர்த்து சொன்னதுக்கு காரணம் என்ன, நிறைய பேருக்கு இந்த சிராத்துல் முஸ்தகீம் என்னது ஒரு யோசனையாகவே இருக்கும். விளங்கிட்டா? இப்போ சிராத் என்றது எப்படியெல்லாம் சொல்லலாம் எடுத்து பார்த்துட்டு குர்ஆன்ல சிராத்தனும் சுராத்தனும் என்ன செய்யலாம், சூரா ஃபாத்தியால ஓதலாம்னு சொல்லிட்டோம். ஜிராத்தன் அரபு நடையில என்ன செய்வாங்க சொல்லுவாங்க. அர்த்தம் என்று எடுத்துக்கன்னு சொன்னா வேகமாக போறதுன்னு அர்த்தம், வேகமாக விழுங்கினார். சிராத் என்ற அந்த பாதை என்ற கருத்துல எப்போ யூஸ் பண்ணுவோம்டா, சின்ன ரோடுக்கு என்ன செய்யறது இல்லை. உதாரணமா நம்ம சிராத்தண்டா பாதை என்று விளங்கிட்டோம். உள்ள வீட்டில் உள்ள ஊரில் உள்ள சின்ன சின்ன கோணருக்கெல்லாம் என்ன செஞ்சிடக்கூடாது, இதுவும் சிராத்தான்னு சொல்லிடக்கூடாது. சிராத்தனா என்ன, பெரும் கூட்டம் போகின்ற அளவுல பெரிய அளவுல இருந்தால்தான் அதுக்கு பேர் என்ன சிராத் அப்படின்னு சொல்றது. அப்ப சரத்தல் லுக்மா, இப்ப வினை சொல்ல என்ன சராத்த, சராத்த என்று சொன்னால் வேகமாக விழுங்கினார் அப்படின்னு என்னது அர்த்தம். ஆனா இது அரபு மொழி நடையில உள்ளது. இன்றைக்கு யாருக்கும் சரத்துல் லுக்மாண்டா என்னன்னு விளங்காது. இன்றைக்கு நீங்க போய் சரத்துல் லுக்மான்னு சொன்னா நீங்க என்ன என்னதான் சொல்றான்னா அவன் டிக்ஷனரியை பிரட்டி தான் அவங்களோட பேச வேண்டி வரும். ஏன்னா அவங்களுக்கு என்ன சராத்தான்னு சொன்னா என்னன்னு தெரியாது. ரைட். சராத் என்றது அரபுல எப்பயும் சேப்படு பொருளுடைய நடை, மஃபூல், ரைட்டா? அந்த நடையில தான் இருக்கும் சரா. உதாரணமா ஹிராஸ். ஹிராஸ்னா என்ன? நடப்படுகின்ற எல்லா தாவரங்களும் ஹிராஸ்ன்னு சொல்லுவாங்க. ஹிராஸ் சென்டர், ரைட்டா? ஹிராஸ்ன்னு அதான் நாட்டப்படுகின்ற எல்லா விஷயத்தையும் ஹிராஸ்ன்னு சொல்லுவாங்க. அது போல வந்து என்ன பினா, பினாண்டா பில்டிங், கட்டப்பட்டிருக்கக்கூடிய, அதுக்கெல்லாம் என்னது அப்படி சொல்லுவாங்க. ஃபிராஷ் விரிப்பு, ஃபிராஷ்னா என்ன? விரிப்பு. இப்போ இந்த அடிப்படையில் வாரது எல்லாமே என்ன? மஹ்ரூஸ், மஃப்ரூஷ், மப்னி, அதாவது சேப்படு பொருளுடைய நடையில வரக்கூடிய விஷயம். எனவே சிராத் நடக்கக்கூடிய, மக்கள் போகக்கூடிய, அதாவது பெருவாரியான மக்கள் போகக்கூடிய பாதையின் அடிப்படையில் தான் சிராத்னு சொல்றது. இங்க அல்லாஹ் தாலா சிராத் என்றது யதார்த்தமான பாதைக்கல்ல, மஹசூஸ், அதாவது என்ன, மனிதனுடைய நேர்வழி, மனிதனுடைய பாதை, மனிதன் நடந்து செல்ல வேண்டிய பாதை. நடந்து போறதுன்னா காலா நடந்து போற பாதை இல்லை, மனிதன் கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குக்கு அல்லாஹ் தாலா சிராத் என்றால் முஸ்தகீம். அந்த சிராத் எப்படிப்பட்டது? நேரான பாதை, நேரான பாதை. நல்ல முறையில் புரிஞ்சுக்கொள்ளணும். குர்ஆன் ஏன் சிராத்தை யூஸ் பண்றது அப்படின்னு சொன்னால், தரீக் கண்டாலும் பாதை தான், ஷாரி என்றாலும் பாதை தான். ஆனா சிராத் என்ற அரபு பாதைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, வளைவே இருக்காட்டி தான் சிராத்னு சொல்லுவாங்க. வளைவே இல்லாட்டி தான் அரபுல என்ன செய்வாங்க? சராத்துன்னு சொல்லுவாங்க. இப்ப குர்ஆன் அதை எடுத்து என்ன செய்யுது? யூஸ் பண்ணுது. முஸ்தகீம் என்றா இன்னும் அதுக்கு அழுத்தம். ஏற்கனவே சிராத் என்றாலே முஸ்தகீம் தான். அரபுல சிராத் என்றாலே நேர் ரூட்டுக்கு தான் என்ன செய்யறது? சிராத் அரபுல சொல்றது. வளைஞ்சி வளைஞ்சி போனா இதுக்கு சிராத் என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. அது ஷாரியா இருக்கலாம், தரீக்கா இருக்கலாம். ஆனா அரபை பொறுத்த வரைக்கும் சிராத் என்று யூஸ் பண்ணினு சொன்னால் அது அந்த சொல்லே அர்த்தம் நேரத்தான். முஸ்தகீம சேர்த்தோம்னா நேரான பாதை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அழுத்தம். அலா சராத்திம் ஹெதன சராத்தல் முஸ்தகீம், அலா சராத்திம் முஸ்தகீம். இதனாலதான் சிராத்துல் முஸ்தகீம் பாலம்ட்டாங்க. அங்க முஸ்தகீம் இல்லை, பாலம் நேரத்தாங்க. ஆனா முஸ்தகீம் என்ற சொல்ல அங்க என்ன செய்யல, சொல்லப்படல. அங்க முஸ்தகீம் தேவையில்லை. இல்லைங்களா? அதாவது என்னது, நாளை மறுமையில நம்ம கடக்கக்கூடிய பாதை வந்து நேரா தான் இருக்கும் அப்படின்னா அது வந்து தண்டனையா அல்ல. அங்க நேரா தான் இருக்கும்னு சொல்ல வேண்டிய அவசியம் அங்க இல்லை. இங்க நேரா தான் இருக்குதுன்னு கட்டாயமா என்ன செய்யணும், சொல்லணுமே. நாங்க கடைபிடிக்க வேண்டிய பாதை, வாழ்க்கையில ஒழுங்குல கடைபிடிக்க வேண்டிய பாதையில தான் முஸ்தகீமை சேர்க்கணும். அங்க முஸ்தகீமா இருந்தாலும் இல்லாட்டி அது தண்டனை போல இறைவன் வச்சிருக்கக்கூடிய ஒரு அம்சம், தண்டனையிலிருந்து தப்புறதுக்கும் நல்லவர்கள் அடையாளம் காட்டுறதுக்கும். எனவே சிராத்துல் முஸ்தகீம் பாலம் இல்லை, சிராத் மட்டும்தான் அது. எல்லா மக்களையும் போடக்கூடிய ஒரு நேரான ஒரு பாதை அது. இங்க சிராத் அப்படி என்று சொல்றது கடைபிடிக்க வேண்டிய பாதை. அலா சிராத்தின் எதுன சிராத்துல் முஸ்தகீம்னா சிராத்துல் முஸ்தகீம் பாலம் பங்க நேர்வழி காட்டுன்னு அர்த்தம் அல்ல. இது எதை குறிக்குது? நம்ம நேரான வழியில இருக்கணும் இடத்தை குறிக்குது. எனவே அலா சிராத்திம், அலா இன்னக லமினல் முர்சலீன அலா சிராத்திம் முஸ்தகீம், நீங்கள் நேரான பாதையில் இருக்கக்கூடிய ஒரு தூதர் தான். உடச்சியும் நம்ம சொல்லலாம். அடுத்து என்ன, நீங்கள் தூதர்களில் ஒருவர், நீங்கள் நேரான பாதையில் என்ன செய்கிறீர்கள், இருக்கிறீர்கள் என்ற கருத்திலையும் என்ன செய்யலாம், இதை நாங்கள் சொல்லலாம்.
அடுத்ததாக வசனம், அடுத்த வசனம் தன்சீல் அல் அசீர் ரஹீம் என்ன செய்ய போகுது இன்ஷா அல்லாஹ். அது
முஸ்தகிம் மஃஊல் தானி.
இல்ல, முஸ்தகீம் வந்து சிஃபத், முஸ்தகீம் வந்து என்னடா, அதாவது அலா சிரா, சிராத் என்ற சொல்லக்கூடிய வர்ணனை. ரைட்டா? ரைட். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வசனங்கள்லாம் இன்ஷா அல்லாஹ் வேகமாக நம்ம போகலாம். இதுல ஒரு விஷயம் நான் மறந்துட்டேன், சபபுன் நுசூல் இந்த சூரத்துக்கு இல்லை. சூரத்தில் வரக்கூடிய ஒரு சில வசனங்களுக்கு சபபுன் நுசூல் சொல்லப்பட்டிருக்குது. அது சஹியா லைஃபானதான். அந்த இடங்கள் வர டைம்ல இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்ப்போம். ஹதா மா இந்தி வல்லா இல்மு இந்தல்லாஹ் வகூலு கௌலி ஹதா வஸ்தக்ஃபிருல்லாஹ் லி.